mannathi manna அத்தியாயம் பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதிமுக செயற்குழு பொதுக்குழு கோவையில் நடந்ததற்கு முன்னதாக இந்தியாவையே அதிர்ச்சியிலே ஆழ்த்திய ஒரு அரசியல் நிகழ்வு டெல்லியிலே நடந்தது. அதுதான் நெருக்கடி நிலை அறிவிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பாராளுமன்ற தேர்தல் வரை அதிமுக என்கிற கட்சி, மக்கள் திலகம் எம்ஜிஆரின் அரசியல் நடவடிக்கைகள் இவை நெருக்கடி நிலையம் என்கிற அந்த நெருப்பாற்றிலும் சிக்கிக் கொண்டன. பெரிய அளவுக்கு அரசியல் நடவடிக்கைகள் இந்தியா முழுவதுமே இல்லை. அதிமுக என்கிற கட்சியின் பெயரை அனைத்து இந்திய அதிமுக என்று மாற்றியது அதே காலகட்டத்தில் தான். இப்படியான ஒரு சில நிகழ்வுகளை தவிர அதிமுகவின் அரசியல் நாட்காட்டியிலே அப்போது ஒரு சின்ன தொய்வு ஏற்பட்டது என்பதுதான் உண்மை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் திமுக அரசு மீது ஊழல் புகார் பட்டியல் கொடுத்தது எம்ஜிஆர். அவரை அழைத்து போய் இந்திரா காந்தியிடம் அறிமுகம் செய்து வைத்தது வந்து அப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சிபிஐ எம் கே என்று சொல்லப்படுகிற எம் கல்யாண சுந்தரம். அந்த காலகட்டத்தில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிரிகளாக இருந்தன என்பதையும் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், இந்தியாவுக்கு காங்கிரஸ் தான் ஏற்றது, இந்திரா காந்தி தலைமை தான் ஏற்றது என்பது சிபிஐ நிலைப்பாடு. மன்னர் மானியம் ஒழிப்பு, வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது, இவற்றையெல்லாம் வைத்து சிபிஐ அந்த நிலைப்பாடு எடுத்திருந்தது. சிபிஎம் அது சீன ஆதரவு நிலைப்பாடு, சிபிஐ சோவியத் ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு. எனவே எதிரெதிர் நிலைப்பாடுகள், காங்கிரஸ் கட்சிக்கு எதிரெதிரான ஒரு கொள்கை அரசியல் அவை அவை செய்து வந்தன. ஆனால் எழுபத்தி ரெண்டிலே எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த புகார்கள் மத்திய அரசால் உடனடியாக கண்டுகொள்ளப்பட்டதா என்றால் இல்லை. அப்படியே வந்து கிடப்பில் தான் கிடந்தது. எப்போதுமே டெல்லி அவர்களுக்கு எப்போது தேவையோ அப்போதுதான் வந்து இவற்றையெல்லாம் தூசி தட்டி எடுப்பார்கள். இந்திரா காந்திக்கும் கலைஞருக்கும் இடையிலான உறவு என்பது கொஞ்சம் சுமூகமாகத்தான் தெரிந்தது. தமிழ்நாட்டில் அப்போது பெருந்தலைவர் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் தான் ஒரே காங்கிரஸ். இந்திரா காங்கிரசுக்கு சில தலைவர்கள் இருந்தார்கள், சில எம்பிக்கள் இருந்தார்கள். அது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கலைஞர் இந்திரா உறவு, அந்த எம்ஜிஆரின் பிரச்சாரம், இதனால் கிடைத்த எம் எம்பிக்கள் தான். ஒன்பது எம்பிக்களோ எட்டு எம்பிக்களோ அவர்களுக்கு இருந்தார்கள். அது கிட்டத்தட்ட அது எம்ஜிஆர் அவர்களின் அடை இடைவிடாத பிரச்சாரம் மற்றும் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த கூட்டணி பங்கீடு, இதுதான் காரணம். சட்டமன்றத்தில் இந்திரா காங்கிரசுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. சட்டமன்றம் செத்து விட்டது என்று கூறி எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்துக்கு செல்வதில்லை. கிட்டத்தட்ட அவர் நான்கு ஆண்டுகள் சட்டமன்றத்துக்கு செல்வதில்லை. சட்டமன்ற வருகை பதிவேட்டிலே வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை அவர் கையெழுத்து போடுவார்.
அந்த நடைமுறையை தான் இன்றைக்கும் பலரும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசு, கலைஞர் இரண்டு பேரையுமே வந்து அப்போது குமுதம், துக்ளக், ஆனந்தவிகடன் போன்ற பத்திரிகைகள், எக்ஸ்பிரஸ், ஹிந்து போன்ற ஆங்கில பத்திரிகைகள் பெரிதளவுக்கு தாக்கி எழுதி கொண்டிருந்தன. இன்னும் சொல்லப்போனால் குமுதம் இதழிலே கலைஞரின் தொடரையும் வெளியிட்டுக் கொண்டே அவரை கடுமையாக கேலியெல்லாம் செய்து கட்டுரைகள் வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு கலைஞரை அந்த தொடரையை கூட நிறுத்தி விட்டார். இதெல்லாம் அந்த காலகட்டத்து நினைவுகள். எழுபத்தி ஐந்திலே வந்து பிரதமர் இந்திரா காந்தியின் ஆட்சிக்கு எதிராக நாடு முழுவதும் மக்களின் பல போராட்டங்கள் தொடர்ந்து, இத்தனைக்கும் எழுபத்தி ஒன்றிலே வந்து பாகிஸ்தானுடன் நடந்த போரிலே இந்திரா காந்தி அம்மா பெரிய வெற்றி பெற்று பங்களாதேஷ் என்ற ஒரு புதிய நாட்டையே உருவாக்கி இருந்தார். அதில்தான் அவர் எழுபத்தி ஒன்று தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆனால் அந்த போரில் இந்திய பொருளாதாரம் பெரிய அளவுக்கு சீரழிந்திருந்தது. அது போக போகத்தான் மக்களுக்கு அந்த பாதிப்பு தெரிய தொடங்கியது. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். எங்கள் காலகட்டத்திலே வந்து இளைஞர்களுக்கு வேலை இல்லை என்பதுதான் ஒரு பெரிய பெரிய மனக்குறை. இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்னதாக அறுபத்தைந்து காலகட்டங்களிலே, அறுபத்தி மூன்று அறுபத்தி ஐந்து காலகட்டங்களிலே அண்ணா வந்து வேந்தே சாலையோரத்தில் வேலையற்றதுகள், இதுதான் காலத்தின் விபரீத குறி என்றெல்லாம் அவர் எழுதியும் பேசியும் வந்தார். அதே நிலைமை மீண்டும் வந்து அந்த எழுபத்தி ஐந்து காலகட்டத்திலே வந்தது. எழுபத்தி ஒன்றிலிருந்து ஒரு பொருளாதாரம் சீர்குலைந்திருந்தது என்பதுதான் உண்மை. அப்போது நான் வந்து மதுரை வேளாண்மை கல்லூரியிலே வேளாண்மை பட்டப்படிப்பு முடித்துவிட்டு அரசு அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருந்தேன். பிறகு வந்து தனியார் நிறுவனத்தில் வேளாண்மை நிபுணராக மாறிவிட்டேன். பல இடங்களிலே வந்து இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாம் இணைந்துதான் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அரசின் அனைத்து துறைகளிலும் லஞ்சம், ஊழல் அது ரொம்ப மோசமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வந்தது. எழுபத்தி நாலுல வந்து அப்போது பெரிய ஒரு ரயில்வே ஸ்ட்ரைக். அனைத்து இந்திய ரயில்வே தொழிலாளர்களின் தலைவர் வந்து அப்போது ஜார்ஜ் பெர்னாண்டஸ், பின்னால் மத்திய மந்திரியாக எல்லாம் இருந்தார். நாடு தழுவிய ரயில்வே வேலை நிறுத்தம், ரயில்கள் ஓடவில்லை, அரசுக்கு எதிரான மக்களின் மனநிலை. இந்த நேரத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது. அதாவது எழுபத்தி ஒன்று உத்தரப்பிரதேசத்திலே ரேபரேலி தொகுதியில் இந்திரா காந்தி அம்மையார் ஜெயித்திருந்தார்கள். எதிர்கட்சியிலே வந்து ராஜ் நாராயணன் அவர் வந்து தோற்று போயிருந்தார். அதை எதிர்த்து அவர் வந்து ஒரு தேர்தல் வழக்கு தொடர்ந்தார். இந்திரா காந்தி அம்மையார் அவரது சீஃப் எலெக்ஷன் ஏஜென்ட்டாக ஒரு அரசு அதிகாரியை, உயர் அதிகாரியை நியமித்திருந்தார். அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டுதான் சீஃப் எலெக்ஷன் ஏஜென்ட்டாக ஆனார். ஆனால் ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பது கொஞ்சம் தாமதம். எனவே வந்து அவர் சீஃப் எலெக்ஷன் ஏஜென்ட்டாக, முதன்மை தேர்தல் முகவராக பணியாற்றும் போது அரசு அதிகாரியாக இருந்தார்.
இது ஒரு பெரிய குறையாக மாறிவிட்டது. எனவே இதையெல்லாம் சுட்டிக்காட்டி அப்போது சின்ஹா என்கிற ஒரு அலகாபாத் ஹைகோர்ட்டிலே ஒரு தலைமை நீதிபதி, அவர் வந்து இந்திரா காந்தியின் தேர்தல் செல்லாது, அதாவது பிரதமரின் தேர்தல் செல்லாது என்று வந்து அந்த தீர்ப்ப தீர்ப்பு வந்தது. பெரிய அதிர்ச்சியான ஒரு தீர்ப்பு நாடு முழுவதுமே. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இந்திரா காந்தி எம்பி பதவி வகிக்க தகுதியற்றவர். எம்பி பதவியை நீதிபதி ரத்து செய்து விட்டார். மேல்முறையீடு செய்வதற்கு வந்து ஒரு கால அவகாசம் கொடுத்தார். ஆறு ஆண்டு தேர்தலில் நிற்க முடியாது என்று தடையும் விதித்து விட்டார். அதாவது நாட்டின் பிரதமரின் எம்பி பதவி பறிக்கப்பட்டது, அவர் ஆறு ஆண்டு தேர்தலில் நிற்க முடியாது என்று ஒரு தீர்ப்பு ஒரு ஹைகோர்ட் நீதிபதி அவ்வளவு துணிச்சலாக கொடுத்தார். அதற்கு பிறகு அந்த இந்திரா காந்திக்கு எதிரான போராட்டங்கள் ரொம்ப தீவிரமடைந்து விட்டன. ஜெயபிரகாஷ் நாராயணன் எங்கள் காலகட்டத்திலே லோக் நாயக் என்று அவரை சொல்வோம், முழு புரட்சி நாயகன் என்று கூட அவரை வர்ணிப்போம். இளைஞர்களின் கதாநாயகனாக அவர் திகழ்ந்தார். அவர் வந்து பெரிய பெரிய போராட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தினார். அரசுக்கு பெரிய நெருக்கடி, சட்ட ரீதியாகவும் பல பல்வேறு வகைகளிலே நெருக்கடி. இந்திரா காந்தி அம்மையார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றார். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டிலே அவர் எதிர்பார்த்த அந்த நிவாரணம் அவருக்கு கிடைக்கவில்லை. அவர் பிரதமராக நீடிக்கலாம், ஆனால் ஓட்டு போடக்கூடாது என்கிற ரீதியிலே ஒரு இடைக்கால உத்தரவு வந்தது. எனவே வந்து நாடு முழுவதும் நெருக்கடி நிலையை அறிவித்தார் பிரதமர் இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. மறுநாள் காலையில் பத்திரிகைகளில் தான் எங்களுக்கு செய்தி தெரியும், இந்திர இந்தியாவிலே அவசர நிலை பிரகடனம் என்று. ஆனால் முன்னதாகவும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. அது பலருமே அதை மறந்து விட்டார்கள். இது இந்த இந்திரா அறிவித்த எமர்ஜென்சி என்பது கொஞ்சம் வேறு ரகம், உள்நாட்டு நெருக்கடி என்கிற அந்த ரகம். ஆனால் இந்தியாவில் பல முறை நெருக்கடி நிலை அமல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு என்கிற ஒரு பிரிவு இருக்கிறது. அதில் வந்து வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, ஆயுதம் தாங்கிய உள்நாட்டு கிளர்ச்சி, பொருளாதார ரீதியான பின்னடைவுகள் அவ்வாறு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது என்கிற அனுமானம் அனுமானம் இருந்தாலே போதும், தேசிய நெருக்கடி நிலையை அறிவிக்கலாம். இன்றைய தேதி வரை அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிரிவு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து நெருக்கடி நிலைக்கு முன்னதாக உள்நாட்டு அமைதியின்மை என்கிற வார்த்தையெல்லாம் மாற்றப்பட்டது. அதாவது அறுபத்தி ரெண்டுலே அக்டோபர் மாதம் நான் பள்ளி மாணவனாக இருக்கும்போது சீன ஆக்கிரமிப்பு, அப்போது முதலாவது நெருக்கடி நிலை வந்தது, சுதந்திர இந்தியாவோட முதல் நெருக்கடி நிலை. அப்புறம் கல்லூரி மாணவன் ஆகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தியா பாகிஸ்தான் போர், லால் பகதூர் சாஸ்திரி, அதுவும் நெருக்கடி நிலையை கொண்டு வந்தார். அவரும் நெருக்கடி நிலை கொண்டு வந்தார் வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு என்கிற கணக்கிலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரியில் தான் அது விலக்கிக் கொள்ளப்பட்டது. அப்போது நான் மதுரை வேளாண்மை கல்லூரி மாணவன் ஆகிவிட்டேன். அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அது வந்து இந்திரா காந்தி அம்மையாரோட அந்த வங்கதேச போர், அப்போதும் வந்து ஒரு உள்நாட்டு நெருக்கடி நிலையை அமல்படுத்தப்பட்டது. இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கோ எதிர்கட்சி தலைவர்களை சிறைப்படுத்துவதற்கோ பயன்படுத்தப்படவில்லை. எனவே இது பற்றிய பெரிய அளவுக்கான மக்கள் உணர்வு இல்லை. எழுபத்தி ஐந்து நெருக்கடி நிலையை பற்றி மட்டும்தான் நாம் பேசுகிறோம். ஆனால் இதற்கு முன்னதாக சில நெருக்கடி நிலைகள் இருந்தன என்பதை வந்து மன்னாதி மன்னனின் நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அவ்வாறு கூறினேன்.
இந்த நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டவுடன் எம்ஜிஆர் மனதிலே பல்வேறு சிந்தனைகள். காரணம் என்னவென்றால், பெரிய அளவுக்கான அரசியல் நிகழ்வுகள் இல்லை, இந்தியா முழுவதுமே இல்லை என்பதுதான் உண்மை. அரசியல் நிகழ்வுகள் இல்லாத நிலையில் கட்சியை உயிர்ப்போடு வைத்துக் கொள்ள வேண்டும். அது அடுத்த கட்ட பிரச்சனை அவருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் கட்சி தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் வந்துவிடும், அதாவது எழுபத்தி ஒன்றிலே சட்டமன்ற தேர்தல், எழுபத்தி ஆறிலே வந்து மறுதேர்தல் வர வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ஐந்து தேர்தல் வரைக்கும் வெற்றி கண்டிருக்கிறார். அடுத்த ஒரு வருடத்திற்குள், ஒரு ஒன்பது மாதத்திற்குள் சட்டமன்ற தேர்தல் வந்துவிடும் என்று அவர் நினைக்கும் போது நெருக்கடி நிலை வந்துவிட்டது. எழுபத்தி ஆறிலேயே வந்து தமிழ்நாட்டிலே சட்டமன்ற தேர்தல் நடந்திருந்தால் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராவதற்கான வாய்ப்பு இருந்தது. இப்படித்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். எனவே அவருக்கு அது ஒரு வகையிலே பார்த்தால் ஒரு பின்னடைவு தான். ஆனாலும் அது அகில இந்திய அளவிலே இந்திரா காந்தி அம்மையார் எடுத்த முடிவு, அதை எதிர்த்து ஒன்றும் பேச முடியாது. அதிமுக அகில இந்திய அதிமுகவாக மாறியது, அது ஒன்றுதான். அதற்கு பிறகு வந்து அந்த நான் முன்பே கூறிய அந்த கோவை பொதுக்குழு மட்டும்தான் நமக்கு தரவுகளிலே இருக்கிறது. இந்திரா காந்தி எமர்ஜென்சியை அமல்படுத்திய உடனேயே அரசியல் சாசனம், அதன் அடிப்படை உரிமைகள் எல்லாமே ரத்தாகிவிட்டன. நீதிமன்றங்கள் செயலிழக்கப்பட்டு விட்டன. அரசியல் கூட்டங்கள் போட முடியாது. பத்திரிகை தணிக்கைகள், அரசின் எந்த நடவடிக்கை எடுத்து மக்கள் யாரும் எதற்குமே மேல்முறையீடு செய்ய முடியாது. எதிர்கட்சி தலைவர்கள் ஜெயபிரகாஷ் நாராயண், வாஜ்பாய், அத்வானி, ஜார்ஜ் பெர்னாண்டஸ், மொரார்ஜி தேசாய் எல்லோருமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோக வந்து அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள் திமுக ஆட்சி இங்கு டிஸ்மிஸ் ஆகிவிட்டது. எழுபத்தி ஆறு ஜனவரியிலேயே டிஸ்மிஸ் ஆகிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே எம்ஜிஆர் அவர்கள் தனது அரசியலை வேறு மாதிரியாக வடிவமைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து நெருக்கடி நிலையில் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி அமைப்புகள், தீவிர இடதுசாரிகள் அனைவருமே கைது செய்யப்பட்டு விட்டார்கள். நான் கூறிய மிதவாத தலைவர்கள் அவர்களும் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். தொழிற்சங்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். பலரும் வந்து காணாமல் போனார்கள், என்கவுண்டர் செய்து விட்டார்கள் என்றுதான் பேசப்பட்டது. ஆனால் பத்திரிகைகளில் செய்தி வராது. போலீஸுக்கும் இராணுவத்திற்கும் அதிகாரங்கள் வந்து எல்லையற்ற வகையிலே அளிக்கப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு இராணுவ ஆட்சி மாதிரி தான். பத்திரிகைகள் பெருமளவு பாதிக்கப்பட்டன. அச்சு பத்திரிகைகள் மட்டும்தான். கடும் தணிக்கை, பத்திரிகை தணிக்கை. நீங்கள் வந்து சென்சார் அதிகாரிக்கு சென்று எப்படி வந்து சினிமா சென்சார் செய்யப்படுகிறதோ அப்படி பத்திரிகைகள் சென்சார் செய்யப்பட்டன. பத்திரிகைகளை அச்சிடுவதற்கு முன்பு என்னென்ன செய்தி என்பதையெல்லாம் சென்சார் அதிகாரிக்கு காட்ட வேண்டும். அவர் ஒப்புதல் பெற்றால்தான் நீங்கள் செய்தி வெளியிட முடியும். அதே நேரத்திலே அந்த செய்தியை அவர் மறுத்தால் அதை காலியாக கூட விட முடியாது. காலியாக விட்டால் பொதுமக்கள் செய்தி சென்சார் செய்யப்பட்டது என்று தெரிந்து கொள்வார்கள் என்று மத்திய அரசு நினைத்தது. எனவே ஏதாவது ஒரு செய்தியை அந்த இடத்திலே போட்டு நிரப்ப வேண்டும் என்ற நிலை.
சில பத்திரிகைகள் வந்து கத்திரிக்காய் கூட்டு செய்வது எப்படி என்றெல்லாம் வந்து தலைப்பு செய்திகள் வெளியிட வேண்டிய நிலைமை வந்தது. ஏராளமான பேர் தலைமறைவாகிவிட்டார்கள். நாடாளுமன்றத்திலே ரகசிய பிரசுரங்கள் வீசப்பட்டன. டாக்டர் சுப்பிரமணியசாமி வெளிநாட்டிலிருந்து மாறு வேஷத்தில் தப்பி வந்து அவர் ரகசிய பிரசுரம் வீசி சென்றார். அதற்கு பிறகுதான் அவர் வந்து அந்த காலகட்டத்தில் எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் கதாநாயகனாக திகழ்ந்தார். ஏழாயிரம் பேர் வரைக்கும் கைது என்று சொன்னார்கள். அதிகமாக இருக்கும் என்பதுதான் ஒரு கருத்து. இந்திரா காந்தியின் மூத்த மகன் சஞ்சய் காந்தி, அவர் வந்து அரசு அதிகாரத்தை எல்லாம் தவறாக பயன்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு வந்து கட்டாய குடும்ப அறுவை சிகிச்சை, கட்டு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை துர்க்மான் கேட் என்ற இடத்திலே எல்லா அவர்களது குடியிருப்புகள் எல்லாம் தகர்த்து நொறுக்கப்பட்டன. காவல்துறை விசாரணை அழைத்து செல்லப்பட்டவர்கள் பலரும் திரும்பி வரவே இல்லை. இப்படியான ஒரு சூழல். கேரளாவிலே வந்து மாணவர் ராஜன் அவருடைய அவருடைய மர்ம மரணம், அவர் மாயமாகிவிட்டார். கல்கத்தாவில் அப்பு பாலன் என்று ஒரு அவரும் மாயமாக மறைந்து விட்டார். மேற்கு வங்காளத்திலே சாரு மஜூம்தார், அதற்கு பிறகு அவர்தான் பின்னால் வந்து அந்த லெனினிஸ்ட் அமைப்பை தொடங்கினார். அதாவது நக்சல் பாரி என்று நாம் கூறுகிறோம் அல்லவா, அந்த அமைப்பை அவர்தான் பின்னர் துவங்கினார். இப்படியான ஒரு கடுமையான ஒரு சூழல் வந்து இந்தியா முழுவதும் நிலவியது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் கைது என்று சொன்னார்கள். இந்த மாதிரியான நிலைமையிலே மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல அரசியல் முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்குள்ளானார். எழுபத்தி ஐந்து எமர்ஜென்சி, எமர்ஜென்சிக்கு அடுத்த ஒரு ஐந்து மாதத்தில் திமுக ஆட்சி கலைப்பு, எழுபத்தாறு முழு ஆண்டு, எழுபத்தி ஏழில் தான் தேர்தல் வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல், ஒரு ஒன்றரை வருடம் என்ன அரசியல் நிகழ்ச்சிகள், எப்படி வந்து கட்சியை வழிநடத்துவது, கட்சி தொண்டர்களை எப்படி தொய்வடையாமல் வைத்திருப்பது, இப்படியெல்லாம் எம்ஜிஆரின் மனதிலே ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள். அவற்றையெல்லாம் நாம் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.